அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 9ஆம் வகுப்பு இயல் 3 அகழாய்வுகள். அகழ்தல் என்னும் சொல்லின் பொருள் தோண்டுதல். ஆய்வு என்பது ஆய்வு பண்ணுதல், ரிசர்ச் பண்ணுதல். இப்போ அகழ்வாய்வு என்பது பழமையான நிலப்பகுதியை தோண்டி ஆய்வு செய்ய வேண்டும். உலகில் மனித இனங்கள் தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டாலும் உலகத்திலேயே தனக்கென தனித்த நாகரிகம், பண்பாடு, பழக்க வழக்கம் போன்றவற்றில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழர்களுடைய வரலாற்றை அறிவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அத்தகைய தமிழ் மக்களின் வரலாற்றை அறிய வேண்டுமென்றால் தமிழகத்தில் உள்ள தொன்மையான பகுதிகளை அகழ்வாய்வு செய்தல் இன்றியமையாதது. அவ்வாறு அகழாய்வு செய்யும் பொழுது அகழ்வாய்வுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலப்பகுதியை எப்படி திரும்ப ஆய்வு செய்யணும்? சும்மா கடமைக்கு இப்போ ஆய்வு செய்கிறான்ல, அதுமாரி செய்யக்கூடாது. எப்படி செய்யணுமா? செதுக்கி செதுக்கி ஆய்வு செய்யணும். எப்படி ஒரு பிளேடு பார்த்துருக்கியா, அது எப்படி ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அந்த அளவுக்கு செதுக்கி செதுக்கி அந்த நிலப்பகுதியை ஆய்வு செய்ய வேண்டும். அவ்வாறு ஆய்வு செய்யும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய பழமையான பொருட்கள் தமிழர்களுடைய காலத்தை மட்டுமல்லாமல் தமிழர்களுடைய வரலாற்றையும் உலகிற்கு எடுத்து காட்டக்கூடிய மிகப்பெரிய ஆய்வு தான் அகழாய்வுகள். குறிப்பாக சொல்ல போனால் மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி என்னும் இடத்தில் அகழ்வாய்வு செய்யப்பட்டது. அவ்வாறு அகழாய்வு செய்யும் பொழுது அங்கே பல்வேறு வகையான தொல்லியல் பொருள்கள் கிடைக்கின்றது. சுடுமண் பொருள்கள், உலோகம், பல்வேறு வகையான உலோகங்களால் செய்யப்பட்ட பொருள்கள், முத்துகள், கிளிஞ்சல் பொருள்கள், மான் கொம்புகள், சோழிகள், கிண்ணங்கள், துளையிடப்பட்ட பாத்திரங்கள், இரத்தினக்கல் வகைகள், பழுப்பு, கருப்பு, சிவப்பு, கருப்பு பானைகள், சதுரங்க காய்கள், தானியங்களை சேகரிக்கும் கலன்கள், செம்பு, சங்கு வளையல்கள், எலும்பினால் ஆன கூர்முனைகள், தமிழ் எழுத்துகள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், கற்கருவிகள், நீர் சேகரிக்கும் பெரிய மட்கலன்கள், சிறிய குடுவைகள், உரைக்கிணறுகள். உரைக்கிணறுனா என்ன? நீரின்றி அமையாத உலக படத்தில் பார்த்தா உரைக்கிணறுனா என்ன? மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையம் விட்டு அதுக்கு பேர் என்னது? உரைக்கிணறு. உரைக்கிணறுகள், சுடுமண் கூரை ஓடுகள் போன்ற பல்வேறு தொல்லியல் ஆய்வுப் பொருள்கள் எங்கே கிடைச்சிருக்கு? நம்முடைய மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் கிடைச்சிருக்கு. 3 வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த இந்த பழமையான கீழடியில் கிடைத்த தொன்மையான பொருள்கள் கிட்டத்தட்ட 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான பொருள்கள் என கருதப்படுகின்றது. அப்போ நம்முடைய தமிழகத்தினுடைய நாகரிகம் எப்போ தோன்றியிருக்கு? 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உலகத்தை பயன்படுத்தியிருக்கோம். ரத்தினக்கல் வகைகள் பயன்படுத்தியிருக்கோம். செம்பு, சங்கு போன்ற பல்வேறு வகையான தொன்மையான பொருள்களை நாம் பயன்படுத்தியிருக்கோம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் அகழ்வாய்வு செஞ்சுருக்காங்க. அந்த அகழ்வாய்வுலாம் என்ன கிடைச்சிருக்குன்னா, இறப்பு தொடர்பான தடயங்கள் தான் அதிகமாக கிடைச்சிருக்கு. தமிழகத்தில் ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு போன்ற இடங்களில் பல்வேறு இடங்களில் அகழாய்வு மேற்கொண்டாங்க. அங்கெல்லாம் அதிகமாக என்ன தான் கிடச்சிருக்கு? இறப்பு தொடர்பான தடயங்கள் மட்டும்தான் அதிகமாக கிடச்சிருக்கு. ஆனால் முதல் முதலாக நம்முடைய கீழடியில் தான் என்ன கிடச்சிருக்கு? தமிழருடைய வாழ்விட பகுதியும் செங்கல் கட்டுமானங்களும் இதர பொருள்களும் கிடைத்திருக்கின்றது. அவ்வாறு கிடைத்த தொன்மையான அந்த பொருள்கள் தமிழர்களுடைய வரலாற்றையும் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் நம் கண் முன்னே நிறுத்தக்கூடிய சாட்சியாக இருக்கின்றது. பாருங்க, இதான் அங்கே கிடைச்ச மண் ஓடுகள். பாருங்க, கருப்பு பானை, கருப்பு கலரில் பானை இருக்குது, கருப்பு கலர் பானை இருக்குது. இது முதுமக்கள் தாழி. பாருங்கள், இதெல்லாம் எங்கே கிடச்சிருக்கு? கீழடி என்னக்கூடிய இடத்துல, அகழ்வாய்வு பண்ணக்கூடிய இடத்துல கிடச்சிருக்கு. அடுத்தது கூரை ஓடுகள், சுடுமண்ணால் செய்யப்பட்ட கூரை ஓடுகள், சுடுமண்ணால் செய்யப்பட்ட கூரை ஓடுகள், இறந்தோரை புதைக்க பயன்படக்கூடிய முதுமக்கள் தாழிகள், கருப்பு பானை, அதெல்லாம் எங்கே கிடச்சிருக்கு? மதுரைக்கு அருகே உள்ள கீழடியில் கிடச்சிருக்கு. சரி, இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையா தேவையில்லையா? ஏன்னா நம்ம வாழக்கூடிய காலம் என்பது அறிவியல் காலம். அறிவியல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உலகம் என்பது விரைவாக பூமியோட ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கு நம்மளுடைய வாழ்க்கை என்பது, வாழ்க்கை முறை. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடா தேவையற்ற செலவினமா என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய பட்டி மன்றம், பட்டி மண்டபம் நமக்கு பாடமாக இருக்கின்றது. இந்த பட்டிமன்ற வாயிலாக அகழ்வாய்வு என்பது தேவையற்ற செயல்பாடா தேவையற்ற செலவினமா என்பதை வலியுறுத்தி மாணவர்கள் பேசக்கூடிய ஒரு சிறப்பு பட்டிமன்றம். இதற்கு நடுவராக மாணவன் பூங்குன்றன், முன்னிலை தமிழாசிரியர் கலைவாணன். அகழ்வாய்வு என்பது தேவையான செயல்பாடு மாணவர் பாத்திமா, மாணவர் செல்வன். தேவையற்ற செலவினமே மாணவர் முத்து, அன்புமேரி. இவங்கெல்லாம் இன்னைக்கு பேச போகிறாங்க. முதலாவதாக தலைமை உரை. இலக்கிய மன்றத்தில் பற்றி இலக்கிய மன்றம் நடக்குது. சரி, காலை வாங்க. நம்ம வீடு இருக்குன்னு வச்சிங்களேன். நம்ம வீட்டில் ஒரு ஒரு விதை போடுறோம் வச்சு, இல்லை ஒரு கன்று நடுறோம். என்ன கன்று? ஒரு கொய்யா மரத்தினுடைய கன்றை நடுறோம்னு வச்சுக்கிங்க. கன்று தான் சொல்லுவாங்க. சரி, செடி நடுறோம். அப்போ செடி நடும்பொழுது சும்மா போய் மேலே வச்சுட்டு வந்துடுவியா? என்ன செய்வ? குழி தோண்டணும். அப்படி குழி தோண்டும் பொழுது அங்கே என்ன கிடைக்கிது? ஏதாச்சும் ஒரு பழமையான ஒரு பொருள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பொருளை நமக்கு பயன்படுத்த முடியாது. அந்த பொருளை இருந்தாலும் நமக்கு என்ன தோணும்? ஒரு மகிழ்ச்சி என்பது தோணும். ஏன் மகிழ்ச்சி என்பது தோணும்? ஏன்? சரி, நம்ம அப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தாத்தாவை பார்த்துருப்போம், இல்லை அதிகபட்சம் போனால் தாத்தாவோட தாத்தாவை ஃபோட்டோ வரைஞ்சி பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி யார் யார் இருந்தாங்க என்பது நம்மளால் பார்க்க முடியாது, பார்த்துருக்க மாட்டோம். அப்படி இருக்கையில் நம்ம வீட்டில் பழமையான வீடு கிடையாது, நம்ம வந்து பூர்வீகமாக இருக்கக்கூடிய இடத்த தோண்டுறோம். தோண்டும் பொழுது அங்கே ஒரு பொருள் கிடைக்கும் போது அந்த பொருளை பார்த்தா நமக்கு என்ன தோணும்? இது நம்முடைய தாத்தாவோட தாத்தாவுடைய கைப்பட்டிருக்குமோ, இது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருள், நம்ம பாட்டியோட பயன்படுத்திய பொருள், பாட்டி தொட்ட பொருள்ங்கிற ஒரு எண்ணம் என்பது நமக்கு தோன்றும், ஒரு மகிழ்ச்சி என்பது தோன்றும். புரியுதாப்பா? இந்த இடத்துல ஆய்வு என்பது அறிவினுடைய வெளிப்பாடு. யாருக்கெல்லாம் அறிவு என்பது இருக்கோ அவன் என்ன செய்வான்? ஆய்வு என்பது பண்ணுவான். ஆய்வு என்பது அறிவின் வெளிப்பாடு. ஆய்விற்கு என்ன கிடையாது? ஆய்விற்கு ஓய்வு என்பதே கிடையாது. இன்றைய சூழ்நிலையில் அகழ்வாய்வு என்பது தேவையற்ற செலவினமே என்ற தலைப்பில் முதலாவதாக மாணவர் முத்து அவர்கள் பேச வருகிறார். சரி, நாம் அறிவு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஃபர்ஸ்ட்னு சொல்கிறேன் என்ன, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நடுவர் அவர்களை, உள்ளங்கையில் உலகத்தை அளந்து பார்க்கும் காலகட்டத்தில் மண்ணை தோண்டி எலும்புகளை தேடும் மனிதர்களை பற்றி நான் என்ன சொல்ல? அறிவியல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பழைய தலைமுறையை பற்றி தெரிந்து என்ன செய்ய போகின்றோம்? செல்லிடை பேசிக்குள் உலகத்தை சுற்றும் வேளையில் அகழ்வாய்வில் கிடைக்கும் செல்லா காசுகளை வைத்து என்ன செய்வதாம்? வானுலகத்தில் பறந்து செவ்வாயில் குடியேற வழி தேடும் நேரத்தில் பழைய வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிந்து என்ன பயன்? உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது, மடிக்கணினி மலைக்க வைக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு மண் ஓடுகள், இறந்தோரை சுமந்த மண் தாழிகள் இவற்றை கண்டறிந்து எதை சாதிக்கப் போகின்றோம்? நாம் கண்டுபிடிக்க வேண்டிய எவ்வளவோ இந்த உலகத்தில் இருக்கின்றது. அறிவை விரிவு செய் என்றான் பாவேந்தர் பாரதிதாசன். நாம் அறிவை விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம், விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம். விரயம் என்றால் செலவுன்னு அர்த்தம், தேவையில்லாத செலவு.
நடுவர் அவர்களே, அகழ்வாய்வு என்பது இன்றைய காலகட்டத்தில் தேவையற்ற செலவினமே, தேவையற்ற செலவினமே என கூறி தம்பி முத்து அவர்களுடைய வாதத்தை நிறைவு செஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, முத்து, நாம் அறிவியல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? அறிவியல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த அறிவியல் உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மண்ணை தோண்டி, நெத்தை தோண்டி, மண்ணை தோண்டி அந்த மண்ணில் கிடைக்கக்கூடிய எலும்புகளை வைத்து நாம் என்ன செய்ய போகின்றோம்? என்னது? மண்ணை தோண்டி எலும்புகளை வைத்து என்ன செய்ய போகின்றோம்? பழைய தலைமுறையை பற்றி, ஏன்னா நம்ம அறிவியல் உலகம் என்ன சொல்லுது? பழசை மறந்துட்டு புதுசை நோக்கி போய்கிட்டுரா என்ன சொல்லிட்டு அறிவியல் உலகம். இந்த அறிவியல் உலகத்தில் நாம் பழைய தலைமுறை பற்றி தெரிந்து என்ன செய்ய போகின்றோம்? இந்த உலகம் என்பது என்ன செய்யுது? செல்போனில் சுருங்கிடுங்கிறான். உலகம் என்பது செல்லிடை பேசிக்குள்ளே உலகத்தை சுற்றும் வேளையில் அகழ்வாய்வில் கிடைக்கும் செல்லா காசுகளை வைத்து நாம் என்ன செய்வதாம்? இந்த உலகத்தில் செல்ஃபோன், இந்த செல்ஃபோனில் என்ன செய்யுது? இந்த உலகத்தில் எது நடந்தாலும் உடனடியாக நம்ம செல்ஃபோன் மூலமாக பார்க்க முடியுது. இப்போ கூட நடந்துச்சு அமெரிக்கா அதிபர் தேர்தலாம். அந்த அதிபர் தேர்தலில் முன்னெல்லாம் என்ன செய்வாங்க? அங்கே அமெரிக்காவில் தேர்தல் நடக்கிறதா நடக்க நமக்கு தெரியவே தெரியாது. அமெரிக்காவில் தேர்தல் முடிஞ்சு அவர் பதவி ஏற்று ஒரு 10 மாதம் கழிச்சு தான், இல்லை 10 மாதம் கழிச்சு, இல்லை குறைஞ்சது ஒரு 2-3 மாதம் கழிச்சு தான் நமக்கு தெரியும் அமெரிக்காவில் இதுமாதிரி தேர்தல் நடந்துச்சு, அவர் வந்து பிரதமர் ஆகிட்டார், அதிபர் ஆகிட்டார், நமக்கு நியூஸ் வரும். ஆனால் இப்போ அமெரிக்காவில் நடக்கக்கூடிய அந்த தேர்தல் அந்த எண்ணிக்கையை நம்ம என்ன செய்ய முடியுது? நம்ம வீட்டில் உட்காந்து நேராக பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு உலகத்தையே எதில் பார்க்கலாம்? உள்ளங்கையில் பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? மண்ணை தோண்டி அதுலேருந்து காசு எடுக்கிறோம், பழமையான காசு. அந்த காசை போய் எடுத்துட்டு கடையில் கொடுத்து எதையும் பொருள் வாங்கினாலும் பரவாயில்ல, செல்லாத காசு. அந்த செல்லாத காசை வச்சு நம்ம என்ன செய்யணும்ப்பா? ஆய்வு பண்ணிவிட்டு நாங்கள் அது தோண்டி எடுத்தணும் பூமியிலேருந்து, அதை வச்சு என்ன கொண்டாட போகிறீங்கன்னு கேட்குறேன். அடுத்தது, வானுலகத்தில் பறந்து செவ்வாயில் குடியேறக்கூடிய நேரத்தில் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தை தெரிந்து நாம் என்ன பயன்? இந்த அறிவியல் உலகம் என்ன செய்யுது? பூமி உலகத்தில் பல வகையான கோள்கள் இருக்குது. 9 கோள் சொன்னால் ஏதோ ஒரு கோள் அழிஞ்சிட்டு மீதி 8ஆ? சரி, அந்த கோள்கள் பல வகையான கோள்கள் இருந்தாலும் நம்ம எது சொல்கிறோம்? பூமியை மட்டும் தான் உயிர்கோளம்னு சொல்கிறோம். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பூமியை மட்டும் தான் சொல்லியிருக்கோம் உயிர்கோளம். ஏன் பூமியை மட்டும் உயிர்கோளம்னு சொல்கிறோம்? பூமியில் மட்டும் தான் உயிர்கள் வாழ தகுதி இருக்குது. அப்போ உயிர்கோளம். நம்ம என்ன செய்கிறோம்? அந்த முட்டா பயலுவா உயிர்கோளத்தில் கூடிய அந்த உயிர்த்தன்மை எல்லாத்தையும் அழிச்சு விட்டு உயிர்களே வாழ தகுதியற்ற கோள்கள்லாம் ஆய்வு பண்ணுறோம். ஆனால் மாணவர் முத்து என்ன சொல்கிறாருன்னா, வானுலகத்தில் பறந்து செவ்வாயில் குடியேற வழி தேடும் இந்த காலகட்டத்தில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிந்து என்ன பயன்? உள்ளங்கையில் உலகம் இருக்கின்றது, செல்போனுக்குள்ள உலகம் இருக்கின்றது, மடிக்கணினி மலைக்க வைக்கின்றது. அதையெல்லாம் விட்டு விட்டு மண் ஓடுகள், என்ன ஓடுகள்? மண் ஓடுகள், இறந்தோரை சுமந்த முதுமக்கள் தாழிகள், இவற்றை வைத்து நாம் என்ன சாதிக்க போகின்றோம்? மனிதர்கள் இந்த உலகில் கண்டுபிடிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கின்றது. நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் அனைவரையும் அறிவை விரிவு செய்யுங்கள் சொன்னார்கள். ஆனால் மனிதராக நாம் அகழ்வாய்வு என்ற பெயரில் அறிவை விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வுகள் என்பது தேவையற்ற செலவினமே என்று தீர்ப்பளிக்குமாறு விடைபெறுகிறேன்னு போயிட்டார்.